Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? ஒரு சூப்பரான மீன் குழம்பு, மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, மீன் குழம்பு வந்து இது எளிமையான முறை கிராமத்து ஸ்டைலில் நம்ம டக்குன்னு செய்யக்கூடிய மீன் குழம்பு. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இங்கே நான் மீன் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன மீன் தங்கம் எடுத்து வச்சுருக்குறோம்?
ஜிலேபி மீன்.
மீன் தங்கம்.
அது லோகு.
லோகா, லோகு மீன், கட்லா, இது ஜிலேபி.
ஜிலேபி.
ஜிலேபி மீனை வறுக்க போகிறோம். இந்த மீனை குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நான் கடாய் வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன், நான் ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கெல்லாம் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். எண்ணெய் காயிட்டு இன்றைக்கி மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன். சூப்பராக பாருங்கள். பாப்பா ஸ்நாக்ஸுக்கு மாங்காய் தான் கேட்டாங்க. மாங்காய் அலசி பாப்பா கொடுத்து விட்டுட்டு நம்ம வந்து மீன் குழம்புக்கும் போடணும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே வந்து வெந்தயம் சேர்க்கணும். வெந்தயம் நல்லா கொஞ்சம் உண்டனாவே போட்டுக்கோங்க, மணமாக இருக்கும். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் நான் இங்கே வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தம்பி வந்து எம்மா இந்த மீன் குழம்பு வைங்கம்மா, இதை வறுத்துருங்கம்மா, சூப்பராக இருக்குண்ணா. இதில் அந்த மண் தலை வால் எல்லாமே போட்டு குழம்பு வச்சிடலாம். இதில் 2 பீஸ் மட்டும் குழம்புக்கு போட்டுடலாம். 2 மீன் சேர்த்து வைங்கம்மா, குழம்பு சூப்பராக இருக்குது அப்படின்னு தம்பி சொல்லிட்டு இந்த மீன் வறுக்கிறதுக்கு நல்லா இருக்குதான், அதனால் இதை வறுத்து கொடுத்துடலாம். இப்போ தக்காளி வந்து இங்கே ஒரு 3 தக்காளி இங்கே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 3 தக்காளி வச்சுருக்கிறேன். இந்த மீன் குழம்பு வந்து நல்லா பிசைஞ்சு தான் வைக்க போகிறேன். அதை வதக்கிறதுக்கு இது வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம பிசைஞ்சு வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ நம்ம பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பிசைஞ்சு உப்பு, தக்காளி பழம், மசாலு, நம்ம புளி எல்லாமே நான் கலப்பையும் பார்க்கலாம். இப்போ வந்து வெங்காயம் இங்கே நல்லா வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கிட்டு வெங்காயம் வந்து இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்து விட்டுறோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தக்காளி பழம் சேர்த்து விட்டுறலாம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்து விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வதக்குறதுக்கு. இந்த மாதிரி வதக்கி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். 3 தக்காளி வதக்கிறோன்னா 3 தக்காளி பிசைஞ்சிடணும். அப்போ தான் மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் தக்காளியை நல்லா பிசைஞ்சிட்டு வந்துடலாம். பிசைஞ்சு விட்டு அதுக்கப்புறம் மீனுக்கு வந்து நம்ம மசாலா தடவி வச்சிடலாம். தக்காளி பழம் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்டு வந்துடணும். இப்போ அதிலே வந்து நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி சேர்த்துருக்கேன். இது கருப்பு புளி, நல்லாயிருக்கும் குழம்புக்கு வந்து. இதையும் கரைச்சி அதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மாங்காய் போட போகிறோம், தக்காளி நிறையா சேர்த்துருக்கோம், அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வடிகட்டிடலாம் புளியை. இப்போ நம்ம வீட்டு குழம்பு தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதையும் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். எல்லாமே நல்லா கரைச்சிடணும். கரைச்சிட்டு இதுக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு இப்போயே தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். இந்த அளவுக்கு தண்ணி போதும். இப்போ வந்து நம்ம வதக்கி இருக்கிறத பார்த்துடலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா தக்காளி எல்லாமே பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ புளி எல்லாமே நம்ம கரைச்சோம் பாருங்க, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி.
அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கிட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். அப்போ தான் அந்த கருவேப்பிலையுடைய வாசம் சூப்பராக இருக்கும் மீன் குழம்புக்கு வந்து. இப்போ சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மாங்காயும் மீனும் சேர்த்து விட்டுறலாம். நம்ம மீன் வறுத்துடலாம். வறுக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வறுக்க போகிறதில்ல, சாயந்தரம் தான் வறுத்து கொடுப்பேன் அவங்களுக்கு. இப்போ வேலைக்கு டைம் ஆச்சு. அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் என்னென்ன சேர்ப்பேன்னு நான் பாருங்கள். கொஞ்சமாக வந்து மீன் வறுவல் பொடி சேர்ப்பேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க கார்ன்ஃப்ளவர் மாவு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ ஒரே ஒரு லெமன் எடுத்திருக்கேன். அந்த லெமனை நல்லா விதையெல்லாம் எடுத்துகிட்டு புழிஞ்சு விட்டுறலாம். விதையெல்லாம் எடுத்துருங்க. ஊற்றுனீங்கன்னா மீன் வந்து அந்த மசாலாலாம் உதிராது. அதுக்காகத்தான் நம்ம எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சிடணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ நல்லா குழப்பிடலாம். எல்லாமே நல்லா பிசைஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாவெல்லாம் இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா தடவிட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். மசாலா தடவின கைதே, அதனால சரி அப்படியே சேர்த்து விட்டுறலாம். எல்லா மீனையும் நம்ம அப்படியே சேர்த்து விட்டு கிளறக்கூடாது. சிம்மில் வச்சு விட்டுறணும். ஒரு கொதி வரவும் சிம்மில் வச்சு விட்டுறணும். அடுத்து இன்னும் ஒரே ஒரு கொதி வரவும் நம்ம ஆஃப் பண்ணிடணும். மீன் குழம்பு வந்து அதிகமாக போட்டு கிளறக்கூடாது. அந்த மாதிரி இப்படியே ஒரே இப்போ தான் கிளறணும், அவ்வளோதான். அப்போ தான் மீன் வந்து உடையாமல் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஒரே ஒரு கொதி வரவும் நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அந்த பக்கம் மாற்றிட்டு நம்ம மீன் பொரிச்சிடலாம். இப்போ மீன் வறுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இங்கே எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். மீன் குழம்பு ரசம் இருக்கிறதுனால நான் ரசம் இன்றைக்கி வைக்கலை. இவ்வளோ ரசம் இருக்குது, சூடு பண்ணி வச்சாச்சு. பாப்பா காலையில் வந்து லெமன் சாப்பாடு உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். அதனால் இப்போ மீன் வந்து இந்த மாதிரி எல்லாம் பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்று மட்டும் சாப்பிட்றதுக்கு மட்டும் பொரிக்க போகிறேன். அப்புறம் வந்து சாயந்தரமாக வந்து அவங்க வேலை விட்டு வரோம், நம்ம பொரிச்சுக்கலாம். எண்ணெய் காயம் அப்படியே வச்சுருங்க. இந்த இரும்பு சட்டி வந்து எங்கள் வீட்டுக்காரரும் தம்பி வெளியில் போயிருந்தாங்க. போன இடத்துல பார்த்தாங்களாம், அம்மாவுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து நல்லா பழகிடுச்சு. ஏதோ 2-3 டைம் நான் வந்து பொரிச்சிட்டேன். அதனால உங்கள்கிட்ட காட்டலை, நம்ம பழகுனதுக்கப்புறம் காட்டிக்கலாம்னு வச்சிட்டேன். இப்போ நல்லா பொரிக்கட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிருச்சு மீன். நல்லா பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம அப்படியே எடுத்துடலாம். என்ன அந்த முறை வாசம் அந்த அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மீன் எடுக்கணும். நமக்கு உதிர்ந்து அந்த எண்ணெய் போட்டு நம்ம தடவி வைக்கணும். அதனால தான் நமக்கு இப்படி இருக்குது, உதிராது. இப்போ இன்னும் 2 போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டு அடுத்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு அவங்களுக்கு நம்ம சாப்பாடை கொடுத்து அவங்க வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நம்ம அவங்க இப்போ காலையில் மட்டும் சாப்பிட்டு போட்டு மதிய நான் சாயங்காலத்துக்கு வந்து நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ 2 மட்டும் இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நான் சாப்பிட்றதுக்கு.
அப்படியே வேகட்டும். நல்லா சுட சுட சோறு. இப்போ சாப்பாடு போட்டுக்கிறலாம். இங்கே வந்து நல்லா சூப்பரான மீன் குழம்பு இப்படித்தான் வைக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளவும் ஊற்றி சாப்பிட்டாலே போதும், அப்படி இருக்கும் இந்த மீன் குழம்பு. ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்காமல் வச்சுருக்கு. சூப்பராக போட்டு கிளறக்கூடாது. அப்படி எடுக்கிறப்ப மொதல் மீன் பீஸை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான நமக்கு மீன் குழம்பு. இங்கே மீன் வறுவல். இங்கே மீன் தம்பி அம்மா எனக்கு இன்னொன்று வேணும்ட்டாங்க. அதனால் சரி மறுபடியும் ஒரு ஈடு போட்டாச்சு. அது நல்லா வேகட்டும். மிச்ச மீனை அப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். சாயங்காலமாக வேலை விட்டு ஒரு 4:30 4:30க்கு 5 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்தது பொரிச்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க. பாப்பாவும் எதுவுமே கொண்டு போகல. பாப்பாவுக்கு வந்து லெமன் சாப்பாடு உருளைக்கிழங்கு கொடுத்து விட்டேன். இந்த ரசம் இருக்குது, அதனால் நான் ரசம் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சூப்பரான ஒரு மீன் குழம்பு, மீன் வறுவல், சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது. தம்பி வந்து மீன் குழம்பு வச்சுருந்தான் ஞாயிற்றுக்கிழமை. அவங்க அப்பா அதுவும் நல்லா தான் இருக்குன்றாரு. இது வந்து அம்மா வைக்கிறது மாதிரி வைப்பா அப்படின்னாங்க. இனிமேல் நான் வச்சுக்கிறேன்மா அப்படின்னா இல்லை, வெளியில் போனால் நீ வெளியில் போகிற வேலையும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. வாங்க இப்போ பாருங்க, மீன் பாருங்கள். அந்த மசாலாலாம் உதிராமல் எப்படி இருக்கணும். இந்த நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் மீன் வறுவல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய், thank you.